ஓம் சரவண பவ. கண்களை மூடி அமர்ந்து கொள்ளுங்கள். மெதுவாக சுவாசியுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நானே பிரம்மம், பிரம்மமே நான். முருகனின் அருளால் என்னிடம் பல கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது. முருகா, உங்கள் பொன்மலர் பாதத்தில் பணிந்து நான் எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். பிரபஞ்சத்திற்கும் நான் எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்னிடம் இருக்கும் கோடிக்கணக்கான பணத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
ஒவ்வொரு முறையும் நான் பணக்கட்டுகளை என் அருகில் வைத்து அதை எண்ணும்போது நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நான் தினமும் பணக்கட்டுகளை என்னை சுற்றிலும் வைத்துக்கொண்டு அதை எண்ணுவதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறேன். நான் புதிய கார் வாங்கலாமே என்று நினைத்தபோது அந்த காருக்கான பணத்தை ரொக்கமாக கொடுத்து அந்த காரை வாங்கினேன். ரொக்கமாக பணம் கொடுத்து கார் வாங்கும் அந்த நேரத்தில் என்னிடம் இருக்கும் அளவில்லா பணத்தை நினைத்து நான் மிகவும் ஆனந்தப்பட்டேன். இவை அனைத்தும் முருகனின் அருள். நான் பிரபஞ்சத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்னிடம் இருக்கும் அளவில்லா பணத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
என் குடும்பத்தாருடன் தங்க நகைகள் மற்றும் தங்க ஆபரணங்கள் வாங்க தங்க நகை மாளிகைக்குச் சென்றேன். என் குடும்பத்தார் அனைவரும் ஆசைப்பட்ட ஆபரணங்களை அவர்களுக்கு எந்த குறையுமின்றி வாங்கிக் கொடுத்தேன். அவர்கள் அனைவரும் சந்தோஷப்படுவதை பார்த்த அந்த தருணத்தில் இவை அனைத்திற்கும் காரணமாக இருந்த பணத்திற்கு நான் எனக்கு தெரியாமலேயே நன்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். இவை அனைத்தும் முருகனின் அருள். நான் பிரபஞ்சத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்னிடம் இருக்கும் அளவில்லா பணத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்னுடைய கனவு பைக்கை நான் வாங்கி அதை நான் ஓட்டும்போது அந்த சந்தோஷம் என்னை என்னிடம் இருக்கும் அளவில்லா பணத்திற்கு மனப்பூர்வமான நன்றியைச் சொல்லத் தூண்டியது. முருகனின் அருளால் என்னிடம் கோடிக்கணக்கான பணம் இருக்கிறது. முருகா, உங்கள் பொன்மலர் பாதத்தில் பணிந்து நான் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். பிரபஞ்சத்திற்கும் என்னிடம் இருக்கும் கோடிக்கணக்கான பணத்திற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
என் குடும்பத்தாருடன் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் அவர்களுக்கு பிடித்த ஆடைகளை வாங்கி அதை ஒவ்வொருவரும் அணிந்து சந்தோஷமாக இருப்பதை பார்த்து ரசிக்கும்போது என் மனம் என்னிடம் இருக்கும் அளவில்லா பணத்தின் மீது மிகுந்த நன்றி உணர்வுடன் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. முருகா, உங்களின் அருளே அருள். கோடிக்கணக்கான பணம் என்னிடம் கொட்டி கிடக்கிறது. முருகா, உங்களின் அருளே அருள். முருகா, இவை அனைத்தும் உங்கள் அருள், உங்கள் ஆசீர்வாதம், உங்கள் கருணை. என்றும் உங்கள் பொன்மலர் பாதத்தை பற்றிக் கொண்டு நன்றி சொல்லுவது என் கடமை. என் மனமார்ந்த நன்றி முருகா. இந்த பிரபஞ்சத்திற்கும் என் மனமார்ந்த நன்றி. என்னிடம் இருக்கும் கோடிக்கணக்கான பணத்திற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி.
இதை முடிந்தவரையில் நல்ல உணர்வுகளுடனும் நல்ல நோக்கத்துடனும் முருகனை நினைத்து தினமும் பல முறை கேளுங்கள். கேட்டுக்கொண்டே இதில் சொன்னவை அனைத்தையும் கற்பனை செய்யுங்கள். தினமும் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் கேட்பது சிறப்பு. நம்புங்கள், முருகர் அனைவருக்கும் அள்ளித்தந்து கொண்டே இருக்கிறார். இந்த பதிவை கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓம் சரவணபவ.